கிடையாது. பாவ மன்னிப்பை கேட்டு, இறைவா என் பாவத்தை மன்னித்து விடு, இப்படி அநீதம் செய்திருக்கிறேன், இப்படி குற்றம் செய்திருக்கிறேன், இழிவடையக்கூடிய பாவங்களை கூட சுமந்திருக்கிறேன், யா அல்லாஹ் நான் மனிதன், பலகீனமானவன், என்னை மன்னித்து விடு. இறைவனிடத்திலே வந்தால் இறைவன் முதலிலே அவனை அழைத்து அரவணைத்துக் கொண்டு அந்த பாவத்தை முதலிலே மறைக்கிறான். அதற்கு பிறகு இறைவன் மன்னிக்கிறான். அதற்கு பிறகு இறைவன் அந்த பாவத்தை அவனுடைய வாழ்விலிருந்து நீக்குகிறான். அதற்கு பிறகு இறைவன் அந்த பாவங்களை நன்மைகளாக ஆக்கி அவனை நல்லவர்களுடைய பாதையில் இறைவன் தேர்ந்தெடுத்ததற்கு பிறகு ஒருபோதும் இறைவன் அந்த பாவத்தை குறிக்க மாட்டான். அவன் இந்த உலகத்தில் இருந்தாலோ அல்லது மறுமையில் எழுப்பப்பட்டாலோ பாவ மன்னிப்பு கேட்கப்பட்ட பாவம் ஒரு காலும் இறைவனிடத்திலிருந்து கேள்வியாக வராது. சுப்ஹானல்லாஹ். இப்படி பாதையை ஆக்கிக் கொண்டவன் ஏன் கவலை அடைய வேண்டும்? ஆனால் இறைவன் மறைத்த பாவத்தை அவனோ அல்லது இறைவன் மறைத்த பாவத்தை ஒரு அடியான் செய்திருக்கிறான், பாவம் இறைவன் அதை மறைத்து விட்டான் என்றால் மனிதர்களில் சிலரோ பலரோ இவன் பாவம் செய்தவன் என்று இறைவன் மறைத்த பாவத்தை வெளிப்படுத்தினால் அது மிகப்பெரிய பாவம். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி